உலகத்தில் எத்தனையோ விதமான பைக்குகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை மாதிரி பைக்குகளை உங்கள் வாழ்நாளில் ஒரு தடவை கூட பார்த்துருக்க மாட்டீங்க. பேட்மேன் பைக்கை பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஆரி ஒர்க்கில் நம்ம ப்ளவுஸ் தான் போட்டு பார்த்துருப்போம். ஆனால் மொதல் தடவை பைக்கை பார்க்க நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்னென்ன செட்டப்லாம் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். மனுஷன் ஒவ்வொன்றையும் ரசித்து ரசித்து பண்ணியிருக்காருப்பா. நெக்ஸ்ட் எந்த வரிசையில் வர்றது இந்த பைக்கை பாருங்கள். ஹேண்ட் பார் எங்கே கொண்டு வச்சுருக்காருன்னு, அதுக்கு கியர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதை மாதிரி பைக்கை நீங்கள் எப்பவும் பார்த்துருக்க முடியாது. இப்படியே போய் எங்கேயாவது மோதினா என்ன ஆகும்? நெக்ஸ்ட்டு வர போகிறது இது பைக்கா இல்லை வேறு எதுவுமான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இருக்க BMW bike எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பைக் ட்ராகுல்லா பைக். இதை மாதிரி பைக்கில் யாருக்கெல்லாம் ரைட் போகணுன்னு ஆசை இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வரப்போகிற பைக் நம்ம யமஹா கம்பெனியோடது. ஒன் வீலு தான் இருக்குது. இதில் எப்படி போவாங்கன்னே தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வர பைக் இது உட்காந்தெல்லாம் ஓட்ட முடியாது, படுத்துட்டு தான் ஓட்ட முடியும். எவ்வளோ தூரம் போகும்னு வேற தெரியலை. Thank you for வாட்சிங்.